அதுக்கப்புறம் தான் அது வந்து கிராமப்புறங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. அதை நான் இல்லைன்னு மறுக்கல. ஆரம்பிச்சது யாரு? நம்ம தான், நீதி கட்சி தான். நீதி கட்சி தான் ஆரம்பிச்சோம். இப்ப இந்த பயிலரங்கத்துக்கு சில பேர் பெண்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஓட்டுரிமை பெற்று தந்தது முதல் முதல்ல அது திராவிட இயக்கம். ஏன்னா நம்மளுக்கு இது இதுதான் முக்கியம். அடுத்தது இப்ப இந்த பயிலரங்கம் பெண்டிங்ல இருந்து நடத்துறாங்கல்ல, இவர் தான் வந்து திராவிட இயக்க தந்தை. திராவிட இயக்க தந்தை யாரு? நடேசனார். இவர் தான் நடேசனார். இப்போ ஏன்னு கேட்டீங்கன்னா இவரு நடத்துறாரு பாருங்க இந்த பெண்டிங்ல இருந்து இந்த இதுதாங்க திராவிட இயக்கத்தோட துவக்கம். திராவிட இயக்கத்தோட துவக்கம்ங்கிறது திருவல்லிக்கேணியில ஒரு ஹாஸ்டல். அதான் ஃபர்ஸ்ட் நான் பிராமின்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பா பிராமணர் அல்லாத பிள்ளைகளை நீங்க யார் வீட்டு பிள்ளைங்க வேணாலும் படிக்கணும்னா இங்க வந்து தங்கி படிக்கிறதுக்கு உங்களுக்கு சாப்பாடு போடுறோம், யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குறோம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், வந்து படிங்க. ஏன்னா நம்ம யாருமே படிக்க கூடாதுங்கிற ஒரு சூழல் இருந்தப்ப நம்மளும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வித்திட்டது திராவிட இயக்கம். திராவிட இயக்க தந்தை நடேசனார் வந்து ட்ரிப்ளிகன்ல ஒரு இந்த மாதிரி ஒரு விடுதி. அதுதான் இப்ப நீங்க இதுல இருக்கிற ஒரு முப்பது பேர் இருக்கீங்க பாருங்க, இந்த லெவல்ல வந்து.